கந்தனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேலனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேலனுக்கு.
ஹாய் ஹாய், 2022ல் போட்ட வீடியோ அதே பழனி பாதயாத்திரை குரூப்பு. இந்த வருஷம் மறுபடியும் போகிறோம். வீடியோ போடுறோம், பாருங்கள். பார்த்துட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். This video sponsor by
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சேர்ந்து விளையாட funky trampoline park Erode Sathy road Haripalam bus ஸ்டாப்ல இருக்கு. இந்த பொங்கல் செலிப்ரேஷனை ஃபங்கி வேர்ல்ட் ட்ராம்போலின் பார்க்கில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வாங்க, ஹாப்பியாக போங்க.
CNC college தாண்டிட்டோம். ஈரோடு CNC college. உங்களை பார்த்தியா? ரோடு நடுவில் பச்சை பச்சையாக தெரியுதுல, அது உங்கள் ஏரியாவில் எங்கேயாவது போட்டிருக்காங்களா? அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி ஃபுல்லாக ஒரு 5-6 பேர் வராங்க, அவங்கள கவர் பண்ணலன்னு கேட்டீங்க. சத்தி ரோட்டில் Periyasemur.
சரியாக 1 ஹவரில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிக்கிறோம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஈரோடு 4 கிலோமீட்டர் 1 ஹவர் நடந்திருக்கோம். 1 ஹவரில் 4 கிலோமீட்டர் ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் பேலன்ஸ் கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரியும்.
அப்படியே நல்லா வீடியோ எடுக்கிறியா? போ போ, டக்குன்னு போ, போ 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 போ.
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துக்கிறோம்.
நானு
இவர் தான் போன வருஷத்துல ஃபர்ஸ்டா நம்ம வீடியோ போட்டப்ப எடுத்தது.
இந்த வருஷம் ஆச்சு, 3-4 வருஷம்.
அதே மாதிரி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. பழைய வீடியோ கம்பேர் பண்ணாதான் தெரியும்.
உங்களே போயிடலாம்.
இதுல வந்துக்கலாம். என்ன இருக்கிறோம். அதுக்குள்ள பாருங்க ஷாப்பிங் நின்றுட்டாங்க. நீ போற பக்கம் போலாம் நின்று நின்று
வாழைப்பழம் கேட்டுருக்காங்க.
இப்பதான் சாப்பிட்டு கோயிலேருந்து சாப்பிட்டு கிளம்பணும்.
யாரு
அதுக்குள்ள டீ கடை நின்றா.
யாரு?
தமிழ்நாட்டை 2 கல்யாணம் இருக்கு. ஒன்று சேலம், ஒன்று ஈரோடு. ஈரோட்டில் இருக்கிற கல்யாணம் ஸ்வீட்ஸு ட்ரெஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும், நிறைய வெரைட்டியில் இருக்குது ரேட் ப்ரைஸ். ஈரோடு சைடில் வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணலாம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். ஒரு 500 மீட்டருக்குள்ளேயே வரும். போட்டுக்கோ. அண்ணா எவ்வளோங்கண்ணா?
20.
சூப்பர்ண்ணா. இது 10 ரூபா. ஓப்பன் பண்ண.
இந்த போர்டு காதுல என்ன போடுவீங்க?
வந்துருது.
போய் போகிறதுக்கு எல்லாம் போவேன்.
இந்த ஈரோடு ஃபேமஸ் காளமாடு சிலை. இங்கே முதல்ல காளமாடு பின்னாடி சைடில் ஒரு வழி இருக்குது. இந்த வழியாக போனால் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இறங்கி அப்படியே அந்த சைடில் போகலாம். எல்லோரும் அப்போ அங்கே தான் போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த சைடில் போனோம்னா ஒரு ரூட் இருக்குது. இது வழியாக போனால் பிரிட்ஜுக்கு அடியே பூந்து போவோம்.
இந்த மெயின் ரோடு.
மெயின் ரோடு எல்லா பஸ்ஸும் எல்லாம் போவோம். நாங்கள் இந்த வழியில் போகிறோம். இப்போ யார் ஃபஸ்ட்டு போகிறாங்க அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
பார்ப்போம். இந்த பாலம் தான். இந்த பாலத்துக்கு அடியே பூந்து போனோம்னா சீக்கிரம் போயிடும்னு எங்களோட கணிப்பு. ஆனால் எங்களுக்கு முன்னாடி அந்த ரயில்வே இதுகிட்டேருந்து காளமாடு சைடுலேருந்து இன்னொரு கேங் வந்து அது வழியாக உள்ளே பூந்துருக்காங்க. பார்ப்போம் யார் முதல்ல போகிறாங்க அப்படின்னு.
நீ யார்கிட்ட பேசிட்டு வர? நீ
யார்கிட்ட பேசிகிட்டு வரலாம், ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு வந்துருக்கு.
வீடியோ யார்கிட்ட போடுவ?
வீடியோ யூடியூப்பில் தான். நாம் எங்கே போக போகிறோம்? யூடியூப், இன்ஸ்டாகிராம்
வீட்டில் ஒன்றும் தெரியல, வெளிச்சல் காமி.
போகிறதான்.
ஸ்பான்சர் பண்ணலையா?
வங்கி சார்பா
வாங்கிசாம 2 வாரம் தான் ஸ்பான்சரேவா?
இங்கே ஏன் அந்த வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன்னா, இங்கே பாருங்கள் பானை. பானை இப்போல்லாம் யாரும் இந்த பானையில் பொங்க வைக்கிறது இல்லை, எல்லாமே சில்வர் பாத்திரத்தில் வைக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவங்களும் வந்துட்டாங்க, நாங்களும் வந்துட்டோம்.
எங்க நின்று அதையும் எடுத்துக்கோ அவங்களுக்கு. ஏய், என்ன இவ்வளோ நேரம் வச்சுறீங்க?
முன்னாடி போகிறாங்க, அவங்களும் வந்துட்டாங்க, நாங்களும் வந்துட்டோம். சேம் டைம் தான். அவங்களும் நிற்காம நடந்திருப்பாங்க, நாங்களும் நிற்காம தான் நடந்தோம். சேம் டைமிங்காக தான் இருக்கும்.
அவங்க ரெஸ்ட் எடுத்து சொல்லிடலாம். அந்த டீ சாப்பிட்ட
ஓ, இடையில டீ சாப்பிட்டுன்னு போய் சொல்லிடலாமா? மாலையை போட்டு போய் சொல்லலாம்.
ஏடா
முருகா வாழ்வாங்க, ஒரு ஏற்றி ஏற்றிட்டு போயிட போகிறாரு முருகன். ஆக்சுவலி
ஆயினா
அவர் ஒயின் ஷாப்லேருந்து வராப்புல, அவருக்காக வேண்டிக்கணுமாமா. பேரே கேட்காம போகிறீங்க, எப்படி வேண்டிக்கிங்கன்னு கேட்குறாரு.
அதாவது எல்லாருமே இங்கே உட்காருவாங்க, ஆனால் யார் முதல்ல உட்காருது அப்படிங்கிறத போட்டிப்பேன். நீங்கள் முதல்ல உட்காந்துட்டீங்களா? அருள் தான் முதல்ல உட்காந்துச்சு, அதனால தான் எல்லாரும் உட்காந்துட்டுருவாங்க.
நான் வர பேரை, நான் அந்த பேரை எடுத்துக்கிறேன். ஏய் உட்காந்து போட சாமிங்களா, ஏய் சாமிங்களா, வந்துட்டே ஏய் ரெஸ்ட் எடுக்குவா. டேய் உட்காந்து போலாம்டா,
பையா கிலோமீட்டர்
ரெஸ்ட் எடுத்துக்கலாம்டா சாமி.
வாங்க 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 வாங்க. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் ரெஸ்ட் எடுக்கலாம். அடச்சலூர்னு காமிக்கிறீங்களா? 18 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர் போகணுன்னா பிளராகவே இருக்கு. இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அரச்சலூர் வந்து 18 கிலோமீட்டர் காமிக்குது. இப்போ மணி வந்து 9:40, 9:50 ஆகுது. பார்த்தீங்களா? பெரிய பெரிய லாரியெல்லாம் வருது. 9:50 ஆகுது. அரோகரா. 9:50 ஆகுது. 18 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நம்ம எத்தனை மணிக்கு நாங்கள் அங்கே போய் சேரோன்னு பார்க்கலாம். நாம் இப்படி நினைப்போம் வேகமாக போயிடுவோம், ஒரு 11 மணிக்குள்ளே போயிடுவோன்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரியுதா, அவன் மறைக்கிறான். அந்த லாரி இங்கே தான் நிற்கிது. இப்போ இதில் ஏறி பாருங்கள், உட்காந்துட்டு போகலாங்கிறாரு.
ஏய் உட்காந்து போலாமா?
எப்படி உட்காந்துருவாங்க?
உட்காரலாம்டா, ஏன் இப்படி பண்றீங்க?
கண்டிப்பாக 2 to 3 மணி ஆயிரும் வண்டி.
ஏய்
மூலப்பாளையம்.
ஏய் வீடியோ எடுத்துக்கிறேன். கப்பிட்டாங்களா?
இவரு தான் டிரைவர். அம்மா டிரைவர்.
ஆமாங்க.
இந்த மாதிரி நடக்காதீங்கன்னு வேணா போடுங்க இளவரசன்.
போடா.
போட்டோ போட்டோ எல்லாம் நில்லுங்கப்பா.
ஆமா, என்னடா எனக்கு தெரியவே இல்லை தானே. கஷ்டப்பட்டு உங்க போஸ்ட் நின்னேன், வந்து எல்லாம் மாத்திக்கிட்டீங்க. இல்லை இப்படி முன்னாடி போயிருப்பேன்.
இங்க வாடா கவனமே.
எங்க மாமா தெரியல மாமா, இங்க வா மாமா.
இங்கே வாங்க மாமா.
இவர்தான் மாமா தெரியல.
ஏய் போதும்டா போடா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே அப்படியே பரவாயில்ல.
ஏறுறா.
அரோகரா.
ஏய் ஏன் அப்படி பண்றீங்க?
எல்லா இன்னும் வாங்க 40 கிலோமீட்டர்.
செல்ஃபி எடுத்தாச்சு நாங்க.
டைம் வந்து 10:36 நைட்டு. நாங்கள் 40 கிலோமீட்டர் போயிருக்கு. இந்த 40 கிலோமீட்டருங்கிறது 4, 9, 10 மணி ஆயிரும் நாங்கள் நடந்து முடிக்கிறதுக்கு. அவ்வளோ நேரம் போயிட்டுருக்கோம்.
கண்ணு வீடியோ.
10:45 ஆகுது.
அந்த வளைவுன்னு சொல்லிட்டு இந்த வளைவுலயே நின்னுட்டேன்.
டீ சாப்பிட நின்றுருக்கோம். 10:46, 18 கிலோமீட்டர் எப்போ ரீச் ஆகும்னு பார்ப்போம். ஓகே, அந்த 18 கிலோமீட்டர் நம்ம எத்தனை மணிக்கு போவோம்? டைம் என்ன ஆகுது? 2 மணிக்கு போயிடலாம் அப்படின்னு எத்தனை மணிக்கு போகணும்னு பார்க்கலாம். அதே மாதிரி இவன் போயிடுவான்னு நினைக்கிறேன்.
நாம கண்டிப்பா போயிரு. 4 மணி நேரம் எத்தனை மணி நேரம்னா 4 மணி நேரம். 4 மணி நேரம் ஒரு கிலோமீட்டர், ஒரு மணி நேரத்துக்கு 4.
அப்ப கம்மியா இருக்குமே. நம்ம ஒரு கிலோமீட்டருக்கு 4 கிலோ, ஒரு மணி நேரத்துல 4 கிலோமீட்டர். இப்போ எவ்வளோன்னு தெரியல, ஆனால் ஒரு மணி நேரத்துல 4 கிலோமீட்டர் நடக்க மாட்டேன். கம்மியாக இருக்கு. இப்போ கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் நடக்கும். தாராபுரம் 73 கிலோமீட்டர் போனோம்.